பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை, வன்னியர் சங்கத்தை பொறுத்தவரை அனைத்து மக்களுக்கும் பாடுபடுகின்ற, அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி அந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற இயக்கம்தான் இந்த இயக்கம். சங்கம் 1980 தொடங்கிய போது பட்டியலின சமுதாயத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற 18 போதாது, 22% ஒதுக்க வேண்டும் என்று எந்த சமுதாயத்தில் சங்கம் இப்படி ஒரு தீர்மானத்தை போட்டிருப்பார்கள்? அப்பொழுது எனக்கு ஏற்பட்ட அந்த எண்ணம் இன்று வரை அந்த மக்களோடு கைகோர்த்து செல்ல வேண்டும் என்று.